மதுரையில் நடைபெற்ற தமிழ்நாடு தலைகுனியாது பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் Raja Kannappan, சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். மதுரை முனிச்சாலை பகுதியில் மதுரை மாநகர் திமுக சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு தலைகுனியாது பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் Raja Kannappan கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி முடிந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிகளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும், திமுகவுக்கு போட்டி பாஜக தானே தவிர வேறு எந்த கட்சியும் கிடையாது என்றும், வேறு எந்த கட்சியையும் எங்கள் கட்சியுடன் ஒப்பிட முடியாது என்றும் தெரிவித்தார். கலைஞர் கருணாநிதி கொடுத்த ஆட்சியை தற்போது எங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து வருகிறார் என்றும், இந்த ஆட்சியை போன்று எந்த ஆட்சியிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது என்றும், தமிழக அரசு வேலைகளில் தற்போது பெண்களே அதிக பங்கு வகிக்கின்றனர் என்றும் அமைச்சர் Raja Kannappan கூறினார். உதயசூரியன் சின்னம் ஒரு பிராண்ட், அதனுடைய தனித்தன்மை எப்போதும் மாறாது என்றும், இந்த தேர்தலில் 170 தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என்றும், 150 முதல் 160 தொகுதிகளில் உதயசூரியன் நிச்சயம் ஜெயிக்கும் என்றும் அமைச்சர் Raja Kannappan தெரிவித்தார்.
எல்லாம் பார்த்தோம். ஆனால் அப்போ இருந்த காலம் இப்போ வந்து பெண்கள் வந்து இப்போ விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க. அதுக்கு முத்துவேல் கருணா காரணம் என்னென்னா, அப்போலாம் எவ்வளோ பணம் வந்துச்சு எவ்வளோ போச்சுன்னு தெரியாது. இப்போ வர்ற பணங்கள் பூரா உங்களுக்காக நீங்கள் கொடுக்குற பணம் தான், வரி பணம் உங்களுக்கே செலவிடப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் பாலங்கள், எங்கு பார்த்தாலும் கட்டிடங்கள், எங்கு பார்த்தாலும் நூல் நிலையங்கள், எங்கு பார்த்தாலும் மேம்பாலங்கள் எல்லாம் கட்டி விடுறாங்கன்னா நீங்கள் கொடுக்குற பணத்தில் தான் கட்டுறாங்க. உங்கள் பணம் உங்களுக்கே திருப்பி வருது. இப்போ மதுரையை பொறுத்த முதல்ல பெரியாரை பற்றி சொல்லணும். இந்த கட்சியில் வந்து முக்கியமான தலைவர் பெரியார், அதுக்கடுத்து அண்ணா, அதுக்கடுத்து தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் வந்தாங்க போயிட்டாங்க. இப்போ அண்ணா திமுக என்பது எடப்பாடியை நீங்கள் தான் பெருசாக பேசுறீங்க, நான் ஒன்றும் பெருசாக பேசுகிறது கிடையவே கிடையாது. நான் அமைச்சராக இருக்க காண்டே அந்த ஆள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் கண்டுக்கிறதே இல்லை. வருவார் போவார், அவர் வேறு அவர் வேறு. ஒரு தொழிலை நான் குறைவாக சொல்ல, எந்த தொழில் வேணாலும் பண்ணிட்டு போனார், வேலைக்குன்னு வருவார், ஏதோ வாங்கிட்டு போவார் போவார். ஆக அவர் பெருசாக நம்ம பெருசாக படுத்த வேண்டியதில்லை. bjpயை வந்து என்ன எதுக்காண்டி நம்ம மொய்கிறாங்கன்னா, நம்ம எல்லா ஆளுகளும் பெரியாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது நான் சொல்கிறேன், பின்னாடி வர்ற bjpயை பற்றி, நமக்கும் bjpக்கும் தான் போட்டி, திமுகவுக்கும் bjpக்கும். எதிர்கட்சியாக வரப்போகிறது வந்து bjp தான், விலைக்கு வாங்கிடுவாங்க. அண்ணா திமுக அடுத்த ஒருத்தர் ரெண்டு பேரும் இந்த மெஸ்ஸு அந்த இந்த பகுதியில் ஜெயிக்க முடியாது, இங்கே அவ்வளோ ஒரு அவுட்டு. நான் சொல்லி தளபதி 53 பேர் 58 பேரில் நம்முடைய தென் மாவட்டத்தில் 53 பேர் கட்டாயம் ஜெயிப்பாங்க. 5 பேர் மாற்றம் கிடையாது. நம்முடைய ஆட்சி தான் 2026 2031.
அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் பூமிநாதனுக்கு தெரியும். எப்படி முதுகுளத்தூரை 70 பெரிய தொகுதி 5 ஒன்றியமாக்கி எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக வாழ்வதற்கு பல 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 இப்போ 40 கோடி ரூபாய்க்கு ஒரு பாலம் பைபாஸ் ரோடு போட்டார். முதல்ல 21 கோடி ரூபாய்க்கு ஒரு பைபாஸ், அப்புறம் 31 கோடி ரூபாய்க்கு ஒரு பைபாஸ், நிறைய நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கக்கூடிய 2818 கோடி ரூபாய் நம்முடைய தளபதி ஒதுக்கினார் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு.